பேசாமல் இனியா ஆகாஷவே கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இந்த சந்தேக பேர்வழி நிதிஷ் கூட இனியா சந்தோஷமாக வாழ முடியாது. கேடுகட்ட நிதிஷ்க்கு விவாகரத்து கொடுத்துட்டு இனியா அவங்க வீட்டில் போயிட்டு ரொம்ப நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இங்கே கோபி ரொம்பவே பதட்டத்தோட தான் விஷயத்த நம்ம பாக்கியா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு முன்னவே தோணுச்சு இனியாவுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து அவளுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் உடனே போயிட்டு இனியா கிட்ட கால் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம் பாக்கியா, நீ பேசினா இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணுவா, ஆல்ரெடி நீ ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் அவள் உங்ககிட்ட எந்த விஷயத்தையுமே சொல்லலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக பொறுமையாக இருக்க முடியாது. அங்கே இனியா நல்லா இருக்காளா, என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் அப்படின்னு வந்து இங்கே ரொம்பவே வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க பாக்கியா. பாக்கியாவை கோபி சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நான் சொல்கிறத கேளு பாக்கியா, நம்ம எதுனாலும் போயிட்டு காலையில் சுதாகர் சம்மந்திக்கிட்ட போயிட்டு பேசிக்கலாம், அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வெளியே போயிட்டு வந்த இனியா கிட்ட உன்னை யார் ட்ராப் பண்ணா, எப்போ வந்த அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து நிதிஷோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்பா தான் என்னை ட்ராப் பண்ணிட்டு போனார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீ இங்கே வீட்லேயே இருக்க மாட்டியா, எனி டைம் வந்து இப்படி ஹோட்டல் அப்படி அப்புறம் உங்கள் அம்மா வீடு அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருப்பியா, உன்ன மாதிரி தான் நானும் வந்து கல்யாணம் பண்ணி வந்தேன், நான்லாம் இப்படிலாம் உன்ன மாதிரி பண்ணலை, உனக்கு அதுக்கு மீறி ஓ வீடு தான் பிடிச்சிருந்தா நீ அங்கேயே இருந்துக்கோ, எதுக்கு வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதனால இனியா இருந்துக்கிட்டு டென்ஷன் ஆகுறாங்க. என்ன வேலைக்கும் போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, என்னோட மைண்டு ஒரு ரிலாக்ஸுக்காக தான் நான் அம்மாவை பார்க்க ஹோட்டலுக்கு போகிறேன், அங்கேயும் போகக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு கோவப்படுறாரு. பெரியவங்க கிட்ட மரியாதையோட பேசு, இப்படிலாம் வந்து எதிர்த்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நான் பல டைம் சொல்லியிருக்கிறேன், நான் ஒன்றும் எதிர்த்து பேசலையே, அவங்க கேட்குற கேள்விக்கு தான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு ஊரில் எத்தனையோ வந்து பொண்ணெல்லாம் இருக்கிறாங்க, நம்ம தகுதிக்கு எவ்வளோ பெரிய கோடீஸ்வர குடும்பத்தில் கூட நம்ம வந்து நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்துருக்கலாம், ஆனால் இவளை போயிட்டு கல்யாணம் பண்ணது ரொம்பவே தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் சில வார்த்தைகளை விட்டுறாங்க. இதனால இனியா ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு, நான் ஒன்றும் உங்கள் பையனை வந்து பிடிச்சி போய் நான் ஒன்றும் கல்யாணம் பண்ணலை, நீங்கள் தான் என்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடு தேடி வந்து என்னை பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணீங்க, இப்போ என்னமோ வந்து இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக நம்ம இனியா வந்து பதிலடி கொடுக்குறாங்க. ஆப்வியஸ்லி இந்த இடத்துல வந்து இனியா பேசுனது செம்ம சூப்பர் தாங்க சொல்லணும். இவங்க பண்ணுறதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இனியா இருக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப இனியாவை டார்ச்சர் பண்ணுறாங்க தான் உண்மையாகவே. இந்த இடத்துல நம்ம இனியா அமைதியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இன்னுமே வந்து இவங்க வந்து பேசுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் இனியா அப்படி பேசினது தான் கரெக்டு. நிதிஷ் இருந்துக்கிட்டு ஆமாம் ஆமாம் அவளுக்கு என்ன கல்யாணம் பண்ண பிடிக்கல, அந்த கலெக்டர் மாப்பிள்ளை இருக்கால அந்த வேலைக்காரியோட பையன், அவ அவனை தான் இவளுக்கு பிடிச்சிருக்கு, அவ அவனை தான் கல்யாணம் பண்ணி பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேவலமாக இனியாவை தப்பாக பேசுகிறாரு நிதிஷ். இதை கேட்ட இனியாவுக்கு இன்னுமே கோவம் வருது. இப்படிலாம் வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்காது, ஏன் இப்படிலாம் வந்து நீங்கள் என்கிட்ட நடந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை, எதுக்காக என்னை வந்து நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கோபத்தில் வந்து சில வார்த்தைகளை விடுறாங்க. இதனால டென்ஷன் ஆகிட்டு இங்கே நிதிஷ் வந்து இனியாவோட கையை தர தரன்னு இழுத்து ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. ரூமுக்கு கூப்பிட்டு வந்துட்டு இனியாவை ரொம்பவே வந்து திட்டுறாரு. என்ன நினச்சிட்டு இருக்கிற, அம்மா அப்பா கிட்ட வந்து மரியாதையாக பேசணும், எனக்கு இப்படிலாம் அம்மா அப்பா கிட்ட வந்து மரியாதை குறைவாக பேசினா சுத்தமாக பிடிக்காது, அவங்க என்ன பேசினாலும் நீ அதை கேட்டுட்டு அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் மறுபடியும் நீ அவங்கள மரியாதை இல்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் ஒன்றும் எதுவுமே பண்ணலையே, ஆ நீங்கள் தான் வந்து எல்லாருமே என்கிட்ட வந்து ரொம்பவே தப்பாக வந்து நடந்துகிட்ருக்குறீங்க, நான் ஆல்ரெடி வந்து சொல்லிட்டேன், என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் என் விஷயத்தில் கரெக்டாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் வந்து என்ன ரொம்பவே கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்னோட கடந்த கால வாழ்க்கையை வந்து இப்போது தொடர்பு பண்ணி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இதெல்லாம் நான் பார்த்துட்டு கண்டிப்பாக அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்படியே வந்து நீ பண்ணேன்னா கண்டிப்பாக வந்து நானும் அமைதியாக இருக்க மாட்டேன், என் இந்த வீட்டில் நீ வாழணும்னு நினச்சேன்னா நான் சொல்கிறத கேட்கணும், கேட்பையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் கேட்பேன், வாய்ப்பு இருக்குது, ஆனால் வந்து நீங்கள் அதை நடந்துக்கிற பொறுத்து, அப்போ தான் நானும் வந்து உங்ககிட்ட சரியாக நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே திமிரா பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதனால நிதிஷ்மே ரொம்பவே அப்செட் ஆகிட்டு போயிட்டு இங்கே வந்து சுதாகர் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவன் என்னப்பா இப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நிதிஷ், நீ வந்து தேவையில்லாமல் இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கப்பா, நீ விடு, இந்த மாதிரிலாம் சண்டை போட்டு லைஃப்பை கெடுத்துக்காத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் கரெக்டாக வந்து கோபி வந்து சுதாகருக்கு கால் பண்ணி பேசுகிறாரு. இந்த மாதிரி நேரில் கொஞ்சம் உங்ககிட்ட வந்து பேசணும், பொண்ணும் மாப்பிள்ளை வாழ்க்கையை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகருமே வந்து வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. இந்த விஷயத்த நிதிஷ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. உன் மாமனார் மாமியார் வந்து வராங்க, ஏதோ பேசணுமா உங்களுடைய வாழ்க்கையை நினச்சி அப்படின்னு வந்து சொல்லவும், எங்கள் நிதிஷ் இருந்துக்கிட்டு எதுக்காக அவங்க என்ன பேசணும், எதுக்காக இங்கே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. எல்லாத்துக்கும் இப்படிலாம் வந்து நீ பண்ணிட்டு இருக்காத நிதிஷ், சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாயிரு, என்னதான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே கோபி அண்டு பாக்கியாவுமே வந்துடுறாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, இனியா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த கோபி வந்து கொஞ்சம் கூட கோபத்தை காட்டிக்காம சுதாகர் கிட்ட ரொம்பவே பொறுமையாக தான் வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, இனியா நிறைய விஷயங்களை சொன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இனியா ரொம்பவே நல்ல பொண்ணு தான், அவள் ரொம்பவே அப்செட் ஆகிருக்கிறா, நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட சுதாகர் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறீங்க, ஏன் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து உங்ககிட்ட வந்து சொல்கிறா, இதெல்லாம் பர்சனல் தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, அவள் வந்து சின்ன விஷயத்த கூட தாங்கிக்க மாட்டா, அவள் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா, அதான் வேறு வழி இல்லாமல் இந்த விஷயத்த வந்து எங்ககிட்ட சொன்னா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோபி பேசட்டும், நம்ம பேசினா தேவையில்லாத பெரிய பிரச்சனையாக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அமைதியாகவே இருக்கிறாங்க. ஆனாலுமே இந்த சுதாகர் வந்து பாக்கியாவை சீண்டி பார்க்குறாங்க. என்ன சம்மந்தி நீங்கள் அமைதியாகவே இருக்கிறீங்க, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு நான் பேசினா பிரச்சனை வேறு மாதிரி போகும், அதான் நான் அமைதியாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, பொண்ணை பொ பெற்றவங்க தானே, நீங்கள் பேசுங்க, நான் எதுனாலும் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரே வாலண்டரியாக வந்து சொல்கிறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு நான் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே வந்து விட்டு கொடுத்துட்டு அமைதியாக இருக்கிறேன், நீங்கள் என்னை ஏமாற்றி வாங்கினதும் தெரிஞ்சும், ஆனால் இனியா விஷயத்தில் கண்டிப்பாக அப்படிலாம் இருக்க மாட்டேன். இனியாவை நீங்கள் எல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க, அவள் இப்போ எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நினைக்கும் போதே ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு நான் அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. உடனே நிதிஷ்க்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, ஆ உங்கள் பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் பொண்ணு ரொம்பவே ஒஸ்ட்டு சரிங்களா, இப்போ வரைக்கும் அந்த பையன் கூட தொடர்பில் இருக்குது, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூட இப்படிலாம் இருப்பாங்களா, அப்போ என்ன கேரக்டர், என்ன பொண்ணை வளர்த்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசவும் இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு நீங்கள் ரொம்பவே தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இனியாவை தப்பு தப்பா, அப்போ வந்து அவள் பண்ணுறது கரெக்டா, எதுக்காக வந்து அந்த பையன் கூட பேசணும் இப்போ கூட அப்படின்னு வந்து சொல்லும்போது ரொம்ப ரொம்ப தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, இனியா வந்து நேர்மையான வழியில தான் இருக்கிறா, எல்லார் லைஃப்லேயுமே வந்து கடந்த காலம் ஒன்றும் அப்படி இருக்கும், அவங்களுக்கு சடனாக அந்த வயசில் வந்து ச சடனாக வந்து யாரையாச்சும் பிடிக்கும், அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது, ஏன் உங்களுக்கு கூட யாரையாச்சும் பிடிக்கும், அதெல்லாம் வச்சு இப்போ வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணுறது ரொம்பவே தப்பு, இதெல்லாம் நல்லா இல்லை, இதெல்லாம் பார்த்துட்டு நான் இருக்க மாட்டேன் பொறுமையாக அப்படின்னு வந்து நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க. சும்மா நடிக்காதீங்க, சும்மா கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காதீங்க, எனக்கு எல்லாமே தெரியும், இப்போ வரைக்குமே உங்கள் பொண்ணு வந்து அந்த பையன் கூட தொடர்பில் தான் இருந்துகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே அசிங்கமாக தான் இந்த நிதிஷ் வந்து பேசுகிறாரு. இங்கே பாக்கியாவுமே கோவப்படுறாங்க. இங்கே பாருப்பா, நான் வந்து நீ பேசுகிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன், நல்லா இருக்காது அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாரு. நிதிஷ் தயவு செஞ்சு வாயை மூடு, ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, பெரியவங்க நாங்கள் தானே பேசிகிட்டு இருக்கிறோம், நீ அமைதியாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுதாகர் அப்படியே ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி பேசுகிறாரு. கண்டிப்பாக இன்னும் நிதிஷ்க்கும் இனியாவுக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அவங்க சண்டை போட்டுக்க மாட்டாங்க, ஆனால் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் வந்து இனியா கிட்ட வந்து தெளிவாக சொல்லிடுங்க, இனியா எந்த வேறு எந்த ஒரு வேலைக்குமே போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுதாகர் சொல்கிறாரு. பாக்கியா இதை கேட்டு வந்து டென்ஷன் ஆகுறாங்க. ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணுனா வீட்டுக்குள்ளே தான் அடங்கி கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, வெளியே போகணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், சொந்த காலில் நிற்கணும், அப்படிப்பட்ட கேரக்டர் தான் நம்ம பாக்கியம். இந்த விஷயத்தை கேட்டதுமே அவங்க ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன பேசுகிறீங்க, இனியா வேலைக்கு போகிறனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், எங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை தான், என்னால் மற்றவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, என்னோடய ஃபேமிலிக்கு வந்து இதெல்லாம் செட் ஆகாது, எங்களுக்கு கௌரவம் குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இல்லை இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே கோவப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவை வந்து சமாதானப்படுத்தி கோபி வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. நீங்கள் சுதாகர்கிட்டையுமே நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டுமே இங்கே வராரு. வீட்டுக்கு வந்த பாக்கியா வந்து பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. மொத்த கோபத்தையுமே வந்து இங்கே பாட்டி மேலே தான் நெக்ஸ்ட்டு காட்ட போகிறாங்க. கோபி கிட்ட வந்து பாக்கியா வந்து ரொம்பவே வந்து கோவமாக பேசுகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, எதுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து என் வாயை மூடி இங்கே கூட்டு வந்தீங்க? அந்த சுதாகருக்கெல்லாம் ஒன்றும் தெரியாமலாம் இல்லை, அவர் வந்து பக்காவாக நடிக்கிறாரு, இதை கூட அவங்களால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. இல்லை பாக்கியா, நீ கோவத்தில் வந்து தேவையில்லாமல் இதனால பேசினேன்னா இதனால நம்ம பொண்ணு வாழ்க்கை தான் வந்து கெட்டு போகும். ஆல்ரெடி பொண்ணு நம்ம த பொண்ணு இனியா வாழ்க்கையில் வந்து தப்பு பண்ணிட்டோம் தான், இதுக்கப்புறமும் வந்து நம்ம அவசரப்பட்டு எதுவுமே வந்து பண்ண வேணாம், அதனால தான் நான் உன்னை கூப்பிட்டு வந்தேன், நீ அமைதியாக விடு, நான் பார்த்துக்கிறேன், எப்படி வந்து இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனி பாக்கியாவை வந்து சமாதானப்படுத்தியிருக்கிறாங்க கோபி. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் வந்து என்னால் சமாதானம் ஆக முடியாது, இனியாவோட வாழ்க்கையை நினச்சா எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது, என்னோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே நான் தாரை வார்த்து கொடுத்துட்டு அமைதியாக இருக்கிறது எதுக்காக, எல்லாம் இனியாவோட வாழ்க்கைக்காக. ஆனால் இப்போ இனியாவோட வாழ்க்கையே இப்படி இருக்குது, சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. சரி பாக்கியா, என்னால் புரிஞ்சுக்க முடியுது, எனக்குமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் நீ ரொம்ப வந்து இதை நினச்சி கஷ்டப்படாத, நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக இனியா அம்மா வாழ்க்கையை நான் வந்து சந்தோஷமாக வந்து மாற்றுவேன், என்ன பண்ணணுமோ அதுக்கு நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா என்ன தான் சொன்னாலும் வந்து சமாதானம் ஆகிற ஐடியாவில் இல்லை, ரொம்பவே கோவத்தோட தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் சேர்ந்து என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நாசமாக்கிட்டீங்க, இதுக்கு தான் அப்போவே நான் வந்து அவ்வளோ சொன்னேன், படித்து படித்து சொன்னேன், வேணாம் இந்த கல்யாணமே, அந்த சுதாகர் வந்து சரியாக இல்லை, கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்த்தேன், கேட்டீங்களா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு இது எதையுமே நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல பாக்கியா, நான் வந்து அவள் சந்தோஷமாக இருப்பா, பெரிய பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசித்தேன், மற்றபடி மற்ற விஷயங்கள் எதையுமே யோசிக்கல, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் கவலைப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லுங்கள், இனியாவுக்கு எதனால ஆச்சுன்னா அழுதா வருமா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ரொம்பவே கோவத்தோடு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து இங்கே பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னதான் பாக்கியா உனக்கு பிரச்சனை, எதுக்காக இப்போ கோபி கூட வந்து சண்டை போட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே பாக்கியாவோட மொத்த கோவமும் பாட்டி மேலே திரும்புது. தயவு செஞ்சு நீங்கள் வந்து அமைதியாக ரூம்குள்ளே போயிருங்க, இல்லைன்னா வந்து அவர் மேலே இருக்கிற கோவம்லாம் இப்போது உங்கள் மேலே தான் திரும்பும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன தான் உனக்கு ஆச்சு, ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம பாக்கியா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போது உங்களால் இனியா என்ன நிலமையில இருக்கிறா தெரியுமா, அவள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு நீங்கள் பண்ண வேலை தான், நீங்கள் மட்டும் இனியாவோட வாழ்க்கையில் வந்து தலையிடாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவளோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். இப்போ நான் யோசிக்கிறேன், எப்படினாலும் பாடுபட்டு கஷ்டப்பட்டா வச்சும் அப்போ அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருந்தால் இப்போ என் பொண்ணோட வாழ்க்கை சந்தோஷமாக இருந்திருக்கும். அவளால் அங்கே சந்தோஷமாகவும் இருக்க முடியல, நிம்மதியாகவும் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட பாட்டிக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. என்னடா கோபி, என்னதான் இவ சொல்லிட்டு இருக்கிறா, லூசு மாதிரி உளறிட்டு இருக்கிறா, அவளுக்கு என்ன, இனியாவுக்கு ராணி மாதிரி அங்கே இருக்கிறா, எவ்வளோ பெரிய குடும்பம், எவ்வளோ பெரிய வசதி, பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவள் எப்படி வந்து கஷ்டப்படுவா அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. அம்மா தயவு செஞ்சு வாயை மூடிருங்க, எனக்கே வந்து உங்கள் மேலே பயங்கர கோவம் தான் வருது, நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, நீங்கள் பண்ண வேலை தான், நான் கூட அமைதியாக தான் இருந்தேன், பாக்கியா வந்து முடிவெடுக்கணும் இனியா வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் விட்டீங்களா, என்னோட மனசை மாற்றி இப்போது அந்த கல்யாணத்தையே நடத்தி இப்போ இனியாவோட வாழ்க்கையே மொத்தமாக போச்சு, கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னதான் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்லணும், அந்த நிதிஷ் வந்து ஆகாஷை வச்சு தப்பாக பேசி இனியா கூட டெய்லி வந்து சண்டை போட்டு இருக்கிறானா, யாருமே இனியா கிட்ட வந்து சந்தோஷமாக பேச மாட்றாங்களா, இனியாவை வந்து எல்லா விஷயத்துலையுமே தள்ளி வைக்கிறாங்களா, அவள் அங்கே ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே வந்து ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எல்லாம் அந்த பாக்கியாவை சொல்லணும், நல்லா பாரு வளர்த்துட்டா, முன்னவே வந்து இனியா என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு சொல்லிட்டு கவனிச்சுக்கிட்டே இருக்கணும், அந்த வேலைக்காரி பையனோட பழகுனா தானே இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இனியாவையே ரொம்பவே தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் பாக்கியா கோபி ரெண்டு பேருமே வந்து எங்கள் பாட்டி மேலே பயங்கர கோவப்படுறாங்க. இதுக்கு மேலே இனியாவை நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, இதெல்லாம் அந்தந்த வயசில் வர ஒரு இதுதான் சரிங்களா, இதுக்கும் இப்போ நடக்கிற பிரச்சனைக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, அவங்க தேவையில்லாமல் இப்படிலாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னமோ போங்க, என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈஸ்வரி பாட்டியை வீட்டில் வச்சுருக்க தான் வந்து பிரச்சனையே. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து முடிச்சு வைக்க மாட்டுறாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டியை வந்து இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் வீட்டில் வச்சு இப்படி பேச விட்டு வேடிக்கை பார்க்குற இந்த பாக்கியா மேலே யாருக்கெல்லாம் பயங்கர கோவம் வருது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ்க்கு வந்து இனியாவும் ஆகாஷும் பேசுனதே வந்து ஞாபகம் வந்து வந்து போகுது. ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அவனை சும்மாவே விடக்கூடாது, எப்படி இனியா கிட்ட அவன் வந்து பேசலாம், எங்களை என்னை வந்து இவ ரொம்பவே முட்டாளாக்கிட்டு இருக்கிறா, அவள் உயிரோடு இருந்தால் தானே இதுக்கப்புறம் அவள் போயிட்டு அவன் கூட பேசுவா பழகுவா, அவன் கதையவே முடிச்சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் வந்து ரொம்பவே தப்பான முடிவு எடுக்கிறாரு. ஆளுங்களை செட்டப் பண்ணி இங்கே ஆகாஷை வந்து கொல்ல சொல்கிறாரு. கண்டிப்பாக வந்து இந்த நிதிஷ்னால ஆகாஷோட உயிருக்கே ஆபத்து தான். இந்த பிரச்சனையிலேருந்து ஆகாஷ் எப்படி வந்து வெளியே வர போகிறாரு, நீ நம்ம இனியா வந்து எப்படி வெளி வெளியே வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுதுங்க. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.